எம்ஜிஆர் காலத்திலேயே எம்எல்ஏயாக இருந்தவர். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அன்பையும் ஆதரவையும் பெற்று விளங்கியவர். Selam thokuthi யில் தனக்கென தனி செல்வாக்கு மிக்கவர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முக்கியமான தலைவர்களில் ஒருவர். ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருந்தவர். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்துவர் யார், பொதுச் செயலாளர் யாராக இருக்க வேண்டும் என்ற குழப்பம் இருந்த நிலையில் அனைத்து முன்னணி தலைவர்களும் சசிகலா அம்மையார் தான் கட்சியை வழிநடத்த வேண்டும் என்றும் அவர்தான் பொதுச் செயலாளராக இருக்க வேண்டும் என்றும் நேரில் சசிகலா அம்மையாரை சந்தித்து கோரிக்கை வைத்த பல தலைவர்களில் இவரும் ஒருவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சர், மூத்த தலைவர் ஐயா செம்மலை அவர்களின் வரலாறை காணலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய தலைவருமான ஐயா செம்மலை அவர்கள் 1945ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 9ஆம் தேதி சேலம் அருகிலுள்ள ஓலைப்பட்டி என்னும் கிராமத்தில் பிறந்தார். சிறு வயதிலேயே எம்ஜிஆரின் தீவிர ரசிகராக இருந்தவர் தன்னை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைத்து கொண்டார். எம்ஜிஆர் தனி கட்சி தொடங்கிய போது ரசிகராக இருந்த செம்மலை அவர்கள் எம்ஜிஆர் கட்சியில் இணைந்தார். அவர் சார்ந்த சேலம் பகுதிகளில் கட்சி பணியில் சிறப்பாக செயல்பட்டதால் முக்கியமான பொறுப்புகளை எம்ஜிஆர் இவருக்கு வழங்கினார். அதேபோன்று எம்ஜிஆரின் நேரடி தொடர்பில் இருந்தவர் இவர். இவர் மீது எம்ஜிஆர் மீது தனிப்பட்ட அன்பும் பற்றும் வைத்திருந்தவர். அந்த காலகட்டத்தில் முக்கியத்துவம் பெற்று விளங்கியவர். மிகவும் இளம் வயதிலேயே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியில் கடுமையாக உழைத்து முன்னேறியவர். அதனால் 1977ஆம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் இவருக்கு சட்டமன்றத்தில் போட்டியிட சீட்டு வழங்கினார். தாரமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் கட்சி வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். எம்ஜிஆர் இவருக்காக பிரச்சாரம் செய்து கடுமையாக உழைத்தார். இருந்தபோதிலும் குட்டிப்பட்டி ஆர் நாராயணன் என்ற காங்கிரஸ் வேட்பாளரிடம் வெறும் 19 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். பிறகு 1980ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் Tharamangalam thokuthi யில் இவர் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டார். அந்த தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். அப்போதெல்லாம் எம்ஜிஆர் ஆலை அடித்து கொண்டிருந்த காலம். அதையும் மீறி இவர் வெற்றி பெற்றார். அந்த காலகட்டத்தில் சில கருத்து வேறுபாடு காரணமாக அவர் சுயேட்சை வேட்பாளராக நின்றதாக கூறப்படுகிறது. அதில் மாபெரும் வெற்றி பெற்ற செம்மலை 1984ஆம் ஆண்டு தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிட்டு தமிழ்நாடு சட்டசபைக்கு மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். மேலும் ஓமலூர் சட்டமன்ற தொகுதியிலிருந்து 2001ஆம் ஆண்டு தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அப்போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக தலைவராக இருந்தவர் ஜெயலலிதா அம்மையார்.
இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற்ற செம்மலை அவர்கள் தமிழக அமைச்சரவையில் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். 2016ஆம் ஆண்டு தற்காலிக சபாநாயகராகவும் பணியாற்றினார். எம்ஜிஆர் ஆட்சி காலத்திலும் ஜெயலலிதா ஆட்சி காலத்திலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் முக்கியத்துவம் பெற்று விளங்கியவர். ஜெயலலிதா அம்மையார் இறந்த பிறகு மாபெரும் குழப்பம் கட்சியில் நிலவியது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை யார் வழிநடத்துவது, எந்த தலைமையின் கீழ் இயங்குவது, யார் பொதுச் செயலாளர் ஆவது என்ற பல கேள்விகள் எழுந்தன. அப்போது அனைத்து முன்னணி தலைவர்களும் சசிகலா அம்மையார்தான் பொதுச் செயலாளராக வேண்டும் என்று வேண்டியதில் இவரும் ஒருவர். இவ்வாறு பல தலைவர்கள் வேண்டியதால் சசிகலா அம்மையாரே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு கட்சியும் ஆட்சியும் ஒருவரிடம் இருந்தால்தான் சரியாகும் என பேசி எம்ஜிஆர் அவ்வாறுதான் இருந்தார், ஜெயலலிதா அம்மையார் அவ்வாறுதான் இருந்தார். அதே போன்று சசிகலா அம்மையாரே பொதுச் செயலாளராகவும் அவரே முதலமைச்சராகவும் ஆக வேண்டும் என்று பலர் கோரிக்கை வைத்தனர். ஆனால் செம்மலை அவர்களுக்கு சசிகலா அம்மையார் முதலமைச்சராவதில் உடன்பாடு இல்லாததால் அந்த நேரத்தில் அதிமுகவுக்கு எதிராக, சசிகலா அம்மையாருக்கு எதிராக தர்ம யுத்தம் நடத்திய Opanneerselvam அவர்களின் ஆதரவராக மாறினார். இந்த நிலையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி அவ்வளவுதான், இனி அந்த கட்சி அழிந்துவிடும், அதிமுக ஆட்சியை இழந்துவிடும் என்ற நிலை ஏற்பட்ட போது கூவத்தூரில் அனைத்து எம்எல்ஏக்களையும் ஒருங்கிணைத்து சசிகலா அம்மையார் Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராக்கினார். திரு TTV dhinakaran அவர்களை துணை பொதுச் செயலாளர் ஆக்கினார். அதற்கு காரணம் அவர் மீது, ஜெயலலிதா அம்மையார் மீதும் இருந்த சொத்து குவிப்பு வழக்கில் தீர்ப்பு வந்ததனால் அவர் சிறை செல்ல வேண்டிய சூழல் வந்தது. இந்த காலகட்டத்தில் தனி ஒரு பெண்ணாக இருந்து Edapadi palanisami அவர்களை முதலமைச்சராகி ஆட்சியை எடப்பாடி பழனிசாமியிடமும் கட்சியை திரு TTV தினகரனிடமும் ஒப்படைத்து சென்றார். அப்போது இதற்கு மிகப்பெரிய எதிர்ப்பு அலையில் இருந்ததில் செம்மலையும் எதிர்ப்பு தெரிவித்து Opanneerselvam அணியில் அப்போது இருந்தார். Edapadi palanisami அதற்கு முன்பு யார் என்றே தமிழக மக்களுக்கும் அதிமுக கட்சி நிர்வாகிக்கு கூட தெரியாது. அப்படிப்பட்ட ஒருவரைத்தான் சசிகலா அம்மையார் முதலமைச்சர் ஆக்கிவிட்டு சென்றார். இந்த காலகட்டத்தில் தான் ஜெயலலிதா அம்மையார் இறந்திருந்த, அவர் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்த RK நகர் தொகுதியில் இடைத்தேர்தல் வந்தது. ஆனால் அதிமுக ஓபிஎஸ் அணி, சசிகலா அம்மையார் அணி என இரண்டாக பிரிந்திருந்தது. இதனால் இரட்டை இலை முடக்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் ஓபிஎஸ் அணியினருக்கு இரட்டை மின்கம்பமும் திரு TTV dhinakaran தலைமையிலான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தொப்பி சின்னமும் வழங்கப்பட்டது. தேர்தல் பிரச்சாரம் தீவிரமாக நடைபெற்றது. அப்போது முன்னாள் முக்கிய அமைச்சர்களும் தலைவர்களும் திரு TTV dhinakaran அவர்களுக்கு ஆதரவாக தொப்பி சின்னத்தில் ஆர்கே நகரில் தீவிரமாக வாக்கு சேகரித்தார்கள். செம்மலை போன்றவர்கள் மின்கம்பம் சின்னத்துக்கு ஓபிஎஸ்க்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள். இந்த சூழ்நிலையில் சில காரணங்களால் இடைத்தேர்தல் நிறுத்தப்பட்டது. அதன் பிறகுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு பிரச்சனைகள் பெரிதாக வளர்ந்தன. Edapadi palanisami அவர்களுக்கும் திரு TTV dhinakaran அவர்களுக்கும் கருத்து மோதல் ஏற்பட்டு ஆட்சிக்கும் கட்சிக்கும் சம்பந்தமில்லை என TTV dhinakaran அறிவித்தார். Edapadi palanisami TTV dhinakaran மோதல் பெரிதாக வளர்ந்தது. இதனால் டிடிவி தினகரனுக்கு ஆதரவாக 18 எம்எல்ஏக்கள் பிரிந்து சென்றனர். அந்த காலகட்டத்தில் திரு Opanneerselvam, Edapadi palanisami இருவரும் இணைத்து வைக்கப்பட்டனர். Opanneerselvam அவர்கள் ஒருங்கிணைப்பாளராகவும் Edapadi palanisami அவர்கள் இணை ஒருங்கிணைப்பாளராகவும் சேர்த்து வைக்கப்பட்டனர். அதேபோன்று Opanneerselvam அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியும் கொடுக்கப்பட்டது. அந்த காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சி இவர்களுக்கு உறுதுணையாக இருந்ததாக கூறப்பட்டது. அந்த இரட்டை தலைமையை திரு செம்மலை போன்ற தலைவர்களும் ஏற்றுக்கொண்டு அதிமுகவில் பிறகு ஆர்கே நகர் இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. திரு TTV dhinakaran அவர்கள் சுயேட்சை வேட்பாளராக குக்கர் சின்னத்தில் போட்டியிட்டார். இரட்டை இலை வழங்கப்பட்டது. அந்த தேர்தலில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் அதிமுகவின் தலைமை என்ற பெயரும் அடிபட்டது. இந்த சூழ்நிலையில் திரு TTV dhinakaran மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை படுதோல்வி அடையச் செய்தார். திராவிட முன்னேற்ற கழகத்தை டெபாசிட் இழக்க செய்தார். தான் ஒரு ஆளுமைமிக்க தலைவர் என ஆர்கே நகரில் நிரூபித்தார். அதன் பிறகும் இவர்கள் TTV dhinakaran அவர்களுடன் இணையாமல் செம்மலை போன்றவர்கள் இரட்டை தலைமையின் கீழ்தான் இயங்கி வந்தார்கள். அன்றிலிருந்து இன்று வரை Edapadi palanisami அவர்கள் தலைமையேற்ற பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 தேர்தல்களை படுதோல்வியை அடைந்து வருகிறது. வாக்கு வங்கியையும் இழந்து வருகிறது. 40% இருந்த ஜெயலலிதா அம்மையார் காலத்தில் இருந்த வாக்கு வங்கி இப்போது 20% குறைந்து விட்டது. குறிப்பாக தற்போது நடைபெற்ற 2024 நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் 7 தொகுதியில் அதிமுக டெபாசிட் இழந்து 12 தொகுதியில் 3ஆம் இடத்துக்கு தள்ளப்பட்டு பல தொகுதிகளில் நாம் தமிழர் கட்சியை விட பின்னுக்கு தள்ளப்பட்டு படு மோசமான ஒரு தோல்வியை சந்தித்து விட்டது. ஆனால் செம்மலை போன்ற மூத்த தலைவர்கள், எம்ஜிஆர் காலத்திலிருந்தே கட்சிக்காக உழைத்தவர்கள், ஜெயலலிதா அம்மாவால் அமைச்சராக அலங்கரிக்கப்பட்டவர்கள், அந்த கட்சி அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. திரு Edapadi palanisami அவர்கள் தலைமையின் சரியில்லை என பல குற்றச்சாட்டுகள் பொதுமக்கள் மத்தியிலும் தொண்டர்கள் மத்தியிலும் இருக்கும் சூழ்நிலையில் இவர் போன்ற மூத்த தலைவர்கள் மௌனமாக இருப்பதுதான் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கிறது. அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்னும் பொதுமக்கள் மத்தியிலும் செம்மலை போன்ற மூத்த தலைவர்கள் இது பற்றி பேசாமல் இருப்பது அதிர்ச்சி அளிப்பதாக கூறுகிறார்கள். அதிமுக தோல்விக்கு காரணம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய வாக்கு வங்கி வைத்திருந்த சமூகமாக இருந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகள் இப்போது விழுவதில்லை. அதற்கு காரணம் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்களாக பார்க்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பிரதிநிதிகள் சசிகலா அம்மையார், திரு TTV dhinakaran, Opanneerselvam போன்ற 3 தலைவர்களும் கட்சியை விட்டு நீக்கியதால் அந்த சமுதாய மக்கள் ஓட்டு போடுவதை நிறுத்திவிட்டார்கள். மீண்டும் அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் முக்குலத்தோர் தேவர் சமுதாய மக்களுடைய வாக்குகளை பெற வேண்டும். முக்குலத்தோர் தேவர் சமுதாய வாக்குகளை பெற வேண்டும் என்றால் ஒரே வழி சசிகலா அம்மையார், TTV dhinakaran, OPS போன்றவர்களை கட்சியில் இணைக்க வேண்டும். இல்லை என்றால் என்றைக்குமே இந்த அதிமுக வெற்றி பெற முடியாது என்ற நிலை இப்போது ஏற்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர் எடப்பாடி அவர்களிடம் கட்சி ஒருங்கிணைப்பு பற்றி பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஒருங்கிணைந்தால் மட்டுமே 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற முடியும் என்றும் மீண்டும் அதிமுக ஆட்சியை பிடிக்க முடியும் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள். இதனால் செம்மலை போன்றவர்கள் ஜெயலலிதா அம்மையார், எம்ஜிஆர் அவர்களிடம் அரசியல் கற்றவர்கள், அவர்களுக்கு செலுத்த வேண்டிய நன்றி கடனாக என்னவாக இருக்கும் என்றால் அவர்கள் விட்டு சென்ற அந்த ஆரோக்கியமான இராணுவ கட்டுப்பாடோடு இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீண்டும் ஒருங்கிணைத்து ஒருங்கிணைந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக கம்பீரமாக ஒற்றுமையுடன் தேர்தலை சந்தித்து எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் நன்றி கடன் செலுத்தி அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை மீண்டும் கொண்டு வர முயற்சி செய்ய வேண்டும் என்பதுதான் அரசியல் நோக்கர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அதிமுக தொண்டர்களின் கருத்தாகவும் இருக்கிறது. எம்ஜிஆர், ஜெயலலிதா போன்ற பெரும் தலைவர்கள் மீது பற்று கொண்ட சராசரி பொதுமக்களின் கருத்தாக இருக்கிறது. மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.